தடியங்காய் சாம்பாருக்கு தடியங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லிப்பொடி ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காரப்பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கிடுங்க. நான் வீட்டில் திரிச்ச பொடி தான். நான் சின்ன ஸ்பூன் தான், இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் கலந்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. தண்ணியும் நம்ம உங்கள் உங்கள் வீடுகளில் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ, சாப்பாடு எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு நம்ம கலந்துக்கலாம். தடியங்காய் சாம்பாருக்கு தடியங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தடியங்காய் கூட்டு இல்லைன்னா தயிர் பச்சடி ஏதாவது பண்ணணும்னு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்கு தக்கன ஒரு ஐம்பது கிராம் பருப்பு தான் போட்டிருக்கேன். அதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ரெண்டு மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சரி, இதில் காயப்பொடி போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு எத்தனை விசில் வைக்கணுங்கிற அவர் ஒரு குக்கரை பொறுத்து. நான் இது மூணு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து வந்து சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். வடிக்க தான் செய்ய போகிறோம், நம்ம தான் அரிசி போடணும். புளி ஊற நல்லா வேகட்டும். மிளகா, பச்சை மிளகாய், சீரகம், சின்ன வெங்காயம் இதே ஒரு குறை குறைன்னு தண்ணி ஊற்றாமல் தட்டி எடுத்துருந்தேன். அதுக்கு அடுத்து தேங்காய், சீரகம், வெங்காயம் தனியாக அரைச்சிருந்தேன். தேங்காய் சீரகத்தில் கொஞ்சம் திரும்ப கூட்டுக்கு எடுத்து வச்சுருவேன். இந்த கூட்டுக்கு பண்ணி வச்சுருக்கேன். இது வேக வச்சு எடுத்துருந்தேன். பலா விதை எடுத்து வச்சுருக்கேன் சாம்பாரில் போடுறதுக்கு. வெங்காயம், பூண்டு, தாளிக்கிற சின்ன வெங்காயம், தடியங்காய் கலந்துக்கலாம். அது கூட பலா விதை எப்போதும் போட மாட்டேன், இன்றைக்கி வித்தியாசமாக பண்ணலான்னு சொல்லி பலா விதையும் போடுறேன். பலாக்கொட்டை வந்து சாம்பார் சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். பருப்பு நல்லா வேக வச்சாச்சு. இந்த இலை இலையாக இருக்கணும், அப்புறம் தான் பருப்பு டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா கடலை மாவு கரைச்ச மாதிரி ஆயிரும். இப்போ புளிக்கரைசல் இருக்குது, அதை ஊற்றிடலாம். கொஞ்சமாக தான் ஊற்ற போகிறேன். தேங்காய், சீரகம், வெங்காயம், பூண்டு அதையும் கலந்துடலாம். மல்லிப்பொடி ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காரப்பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கிடுங்க. நான் வீட்டில் திரிச்ச பொடி தான். நான் சின்ன ஸ்பூன் தான், இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் கலந்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. தண்ணியும் நம்ம உங்கள் உங்கள் வீடுகளில் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ, சாப்பாடு எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு நம்ம கலந்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். குழம்பு வெந்துட்டு குழம்புக்கும் அதுக்கு சேர்த்து தான். சிறிதளவு காயப்பொடி, கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் நல்லா பொரியட்டும். இதில் வேக வச்ச தடியங்காய் கலந்துக்கலாம். தேவைக்கேற்ப கல்லுப்பு, நம்ம எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்தால போட்டாலே போதும். பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு, சீரகம், இதுக்குள்ள மசாலாக்கள் இதுதான். மரக்கரண்டி வச்சுருக்கேன், அதான் கரெக்டாக இருக்கும். இது மஞ்சள் பொடி தேவைன்னா போட்டுக்கலாம், வேண்டானாலும் விட்டுறலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் பொடி போடாமல் வைக்கிறேன். இப்போ இது கூட என்னத்தை போட போகிறேன்னா, கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போடணும். அதை போட்டால் தான் கூட்டு நல்லாயிருக்கும். திருநெல்வேலி கல்யாண வீடுகள்லாம் வைப்பாங்கள்ல தடியங்காய் கூட்டு, அது இந்த கூட்டு தான். திருநெல்வேலி பக்கம் தடியங்காய் கூட்டு இல்லாத வீடே இருக்காது, எல்லா பக்கமும் இதை வைப்பாங்க. சாதம் வந்து குக்கர்லேயே வைக்க வேக வைக்கக்கூடாது. இப்படி பாத்திரத்தில் வேக வச்சு வடித்தா டேஸ்ட்டாக இருக்கும். சோறு வெந்துட்டு முடிஞ்சிட்டு அடுத்து வந்து ஸ்டவ்வை க்ளீன் பண்ணேன். சாதம் வடிச்சிருக்கேன், எடுத்து வைக்கணும். பாத்திரத்தை பாருங்கள், பாத்திரம் நிறைய இருக்குது, கழுவணும். சமையல் பண்ண பாத்திரம் தான் சாப்பாட்டுக்கு அப்புறம் நிறைய இவ்வளோ, இதனால் உடனே கழுவிடணும். இதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிட்டேன், நல்லா வேகட்டும். இன்னும் பாதி பாத்திரம் இதிலே அப்படியே இருக்குது பாருங்கள். பாதி பாத்திரம் கழுவியிருக்கேன்.
காவல்துறை தற்போது வருவதாக தகவல் அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு பாருங்கள், ஃபுல்லாக கழுவி முடிச்சிட்டேன். Stove cleaning.
தற்பொழுது மீது வழக்கு பதிவு செய்வது குறித்து காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்.